பாருங்க பாருங்க, வண்டி பாட்டுன்னு அது கண்ட்ரோலில் போகுது. நான் வீடியோ எடுக்கணும்னு எடுத்துனுங்கிறேன். மறக்காமல் லைக் ஷேர்லாம் பண்ணுறேங்க கைஸ். இதை விட பயங்கரமாக இருக்கும் இது. இப்போயே ஒரு கையில் பேலன்ஸ் பண்ணி அப்படியே எடுக்கிறேன். டயர் ஃபுல்லாக மாட்டிடுச்சு. ஐயோ முடியல கைஸ் என்னால். கைஸ் யாரும் மேலே போகிறாங்க. லைட்டாக போயிடலாம். சிவனுக்குள்ள விநாயகர். யார் இது? கைஸ் பயங்கரமான இருட்டு, வண்டி வேறு இதில் லாக் ஆயிடுச்சு. என்னால் வர வழி காட்டலான்னு பார்த்தேன், பட் வந்து என்னால் எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல. என்னங்க பாருங்க, காட்டுறேன். டயர் ஃபுல்லாக மாட்டிடுச்சு. ஓகே, நான் மேலே போயிட்டு ஆன் பண்ணுறேன். சே, இந்த டைமில் வந்து ஆன் ஆக மாட்டேங்குது கடவுளே. ஹே கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கைஸ் ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதம், கிட்டத்தட்ட நான் வீடியோ போட்டு 135 நாளுக்கு மேலே ஆகும். நான் வீடியோஸ் போட்டு கிட்டத்தட்ட 140 நாள், கிட்டத்தட்ட 4 மாதம் 5 மாதம் ஆக போகுது. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க வீடியோ போடலையா வீடியோ போடலையான்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் எனக்கு லாஸ்ட் இந்த 6 மந்த்தில் என்னால் கரெக்டாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. பட் இதுக்கப்புறம் வந்து வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வரும் கண்டிப்பாக. நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ ஏன் இங்கே வந்திருக்கேன்னா, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒரு பாசிட்டிவான வைபாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இங்கே ஒரு மலை மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே வந்து பிளெஸ்ஸிங்ஸோட நம்ம இந்த வருஷத்தை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு கைஸ் வீடியோ விளாக்லாம் பண்ணி, ஆனால் வாயெல்லாம் குளருது. அதெல்லாம் இந்த இடம் வேறு கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏதோ சவுண்டு வேறு கேட்டே இருக்குது. கேமரா பாருங்கள், லைட்டும் நானே பிடிச்சினுக்கிறதுனால கரெக்டாக ஆப்ரேட் பண்ண முடியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை மறக்காமல் லைக் ஷேர் எல்லாமே பண்ணுறேங்க. இதுக்கப்புறம் வந்து வீடியோஸ் ரெகுலராக வரும் கண்டிப்பாக. கண்டிப்பாக சிவன் பக்தர்கள்லாம் வருவாங்க. அதே மாதிரி அங்கேயும் சொல்கிற மாதிரி சித்தர்கள்லாம் இன்னும் நிறைய இடத்துல இருந்துட்டு தான் இருக்காங்க, மக்களோட மக்களாகவும் இருக்காங்க. அவங்க கூட வரலாம்.
இது வந்து நைட் விஷன் மாதிரி கைஸ். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சவுண்ட் கேட்குது ஏதோ. கைஸ் இங்கே ஏன் வரேன்னா, இங்கே வந்து மலை மேலே ஒரு குகைக்குள்ளே வந்து ஒரு சிவன் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப ஆர்வமாக. நைட்டில் ஏன் வந்தேன்னா, வழக்கமாக நம்ம நைட்லலாம் போவோம்ல, அதே மாதிரி இதுவும் நைட்டில் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான். கைஸ் கேமரா கட் பண்ண இப்போ பார்த்தா திடீர்னு சவுண்டு வருது ஏதோ. அண்ணா அண்ணா இருக்கீங்களா? ஐயோ கொஞ்சம் ரிஸ்க்கு தான் கைஸ் இது. பகல்லையே வந்துட்டுருக்கலாம் போல். சரி இவ்வளோ தூரம் வந்தாச்சு, டப்பு டப்புன்னு போயிட்டு மேலே சாமியை பார்த்துட்டு வந்துட வேண்டியது தான். உங்களுக்கும் நல்லாயிருக்கும் நைட்டில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்குறதுக்கு. சவுண்டு மட்டும் எங்கேயும் கேட்டுச்சு, யாருன்னு தெரில. கைஸ் இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு வியூவை பயங்கரம்ல. பகலில் வந்தால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ இன்னும் நான் உள்ளிட்டு போதா? சிவனை பார்க்கணுன்னா அதுக்கு ஒரு அருள் வேணும், சிவன் அழைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த டைம் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. இன்றைக்கி எனக்கு அருள் குத்துருக்காருன்னு நம்புகிறேன். எப்பா சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். கைஸ் அங்கே பாருங்களேன், சரியான ஹைட்டுக்கு வந்துட்டோம் போல். ஏய் அங்கே என்ன யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. யாரு? நான் யாரும் மேலே போகிறாங்க. லைட்டாக பண்ணிடலாம். நான் இங்கே தான் யாரும் யாரும் சைலண்ட்டாக என்னை பார்த்துட்டு போன மாதிரி இருக்குது. எதுவும் பேசக்கூட இல்லை. யார் என்னானே தெரியலையே. கையெல்லாம் நடுங்குது. இந்த மாதிரி சாமி வர டைமு நிறைய பேர் சொல்லுவாங்க போகக்கூடாதுன்னு. இருங்க, நான் மூடு மாற்றிடுறேன், ஃப்ளாஷ் போடுறேன். எதுவுமே தெரியலையே. ஐயோ, இந்த மாதிரி இதுக்குள்ளெல்லாம் பாம்புலாம் இருக்கும் கன்ஃபார்மு. சித்தர்கள்லாம் இதுக்குள்ளெல்லாம் வந்து தியானம் பண்ணுவாங்களோ இந்த மாதிரி குகைக்குள்ளே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸ்லிப் ஆகிடக்கூடாது. இங்க பாருங்க, அப்பா இது வேற லெவலான அமைதியாக. யாருன்னு தெரியல. அந்த அண்ணா எங்கே போனாங்கன்னு தெரியல. அண்ணா ஸ்லிப்பர் இங்கேயே விட்டேன், எங்கே காணோம்? அப்பா மேலே இருக்குது சிவன் இருக்குது பாருங்களேன். அவ்வளோ சூப்பராக பயங்கரமாக இல்லை? ஓய் அப்பா பாருங்க சூப்பரில். இந்த கீழே தான் குகை போகுது, குகைக்குள்ளே இருக்குது. உண்மையாக கிரேட் அந்த காலத்துலாம். கைஸ் இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்கார் உள்ள. அப்பா ஐயோ ரொம்ப குட்டியாக இருக்கு, என் சைஸுக்குள்ளே போவேனா? நமச்சிவாயா நமச்சிவாயா. அப்பா கடவுளே, ஓம் நமச்சிவாயா. எப்படிங்க அதெல்லாம் அந்த காலத்தில்? சத்தியமாக வேற லெவலு. கண்டிப்பாக இங்கெல்லாம் தியானம் பண்ணியிருப்பாங்க. சங்கு இருக்கு. இங்கே பாருங்களேன், சிவனுக்குள்ள விநாயகர். பயங்கரம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன்.
கைஸ், ஒரு மாதிரி மயான அமைதியாக இருக்குது. அந்த சவுண்டு வேறு கேட்டு ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு. இப்போ உள்ளே வந்தவொடனே ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஓகே, லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு, நான் கேமரா மட்டும் ரெக்கார்டில் இருக்கட்டும், லைட்லாம் அப்படியே ஆஃப் பண்ணிட்டு உண்மையாக சரியான பீஸ்ஃபுல்லாக இருக்குது. சவுண்ட் கேட்குது. ஓம் நமச்சிவாயா. கைஸ், உங்களுக்கு கேட்குதா? ஓகே, 5 நிமிஷம் 2 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு போயிடலாம். கைஸ், உள்ளே வந்து கொஞ்ச நேரம் ஆகுது, இப்போ எந்த சவுண்டும் வரல. எனக்கு இந்த ரொம்ப நாளாக இந்த மாதிரி மாலை போடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது மாலை போட்டால் சுத்தமாக இருக்கும், நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாருனா வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கைஸ், நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன். ஆனால் ஒரு பீஸ்ஃபுல்லான அனுபவமாக இருந்துச்சு எனக்கு. இப்போ இங்கேருந்து கிளம்பலாம். அம்மா அப்பா நமச்சிவாயா. ஆ மேலே எங்கேயோ போகுது வழி தெரியல. பட் இங்கே பாருங்களேன், இவ்வளோ அருமையான வியூ இது. இங்கே சிவன் இருக்காரு, மேலே அப்படியே நிலா, வேற லெவலில். அவ்வளோதான், இப்போ வீட்டுக்கு போகலாம். பட் என்னென்னா அந்த சவுண்டு எங்கேருந்து வந்துச்சுன்னா தெரில. மேலே வந்து பார்த்தா ஆளே காணோம். மர்மமாகவே இருக்குது. வீட்டு வர ஆஃப் ஆகி இருக்குது, என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, ஒன்றுமே தெரில. ஐயோ, நான் பக்கத்தில் ஏதோ சவுண்டு கேட்டுமா. ஐயோ, லைட் ஒரு ஆஃப் ஆயிடுச்சு. யார் அது மேலே? யார் அது? ஐயோ, யார் இது? நான் யாருண்ணா? நான் யார் இவர்? இன்னாத்தி இப்படி கத்தினுக்கிறாரு, திரும்புறாரு, முட்டி போடுறாரா? நான் யாருண்ணா? நானும் சாமி தான் கொண்டு வந்தேன். நான் இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது. யாருன்னே தெரியலையே. என்னவோ ரொம்ப தீவிரமான சிவன் பக்தராக இருப்பார்னு நினைக்கிறேன். நம்ம தான் நைட்டில் வருவோம்னு நினச்சா அவர் யாருன்னே தெரில. கைஸ், நான் இதுக்கு மேலே இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகுது. நான் இன்னும் மலையிலேருந்து இறங்கணும். யாருன்னே தெரில அவர். ஆனால் சிவன் பக்தர் தான், எதுவும் பண்ண மாட்டார். பட் இருந்தாலும் ஒரு பயம் இல்லை, தனியாக வந்திருக்கேன். ஸோ ஓகே, அவர் சாமி கும்பிட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம போயிடலாம். கைஸ், ஒரு வழியாக வந்தாச்சு கிளம்புனதுக்கு. வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், அதே மாதிரி நான் மேலே பார்த்தது வந்து பயங்கரம். அது வந்து வார்த்தையில் வந்து சொல்ல முடியாது எனக்கு. ஸோ அந்த மாதிரி இருந்தது எனக்கு. ஒரு உள்ளே போனவொடனே நிறைய கஷ்டங்கள், நிறைய கவலைகள் இருந்தாலும் அங்கே போனவொடனே அந்த மூமெண்ட் பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு நாள் கண்டிப்பாக பகலில் வரணும். பகலில் வந்து வீடியோ எடுக்கணும்னா இல்லை, வந்து சைலண்ட்டாக உட்காந்துட்டு நிம்மதியாக போகணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கோயிலுக்கெலாம் போகிறப்ப எந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், என்ன மாதிரிலாம் நடந்திருக்கு, அது மாதிரி சொல்லுங்கள். உங்கள் ஊரில் எதனா இந்த மாதிரி கோவில் இருந்தால் சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த மாலை போட்டிருந்தாங்கல்ல சிவனுக்கு, அந்த மாதிரி மாலை போடலாமா வேணாமா, யாரெல்லாம் போடலாம் போடக்கூடாது, போட்டால் என்னென்ன பண்ணணும், அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன். See you guys, tata, love you.